வணங்கி, தமிழாய் வாழ்ந்த தந்தையை வணங்கி, தமிழ் ஐயாவை வணங்கி, என் சக படைப்பாளர்களை வணங்கி, தமிழ் பருக வந்த சபையினை வணங்கி தொடங்குகிறேன். தமிழ் அதிகமாக தடுமாறுவது சமுதாயத்தில் என்பது என் தலைப்பு. அம்மா மம்மியாச்சு, அப்பா டேடி ஆச்சு, மாமா அங்கிள் ஆச்சு, அத்தை ஆண்டி ஆச்சு, வணக்கம் ஹாய் ஆச்சு, வருகிறேன் பாய் ஆச்சு, காதல் லவ் ஆச்சு, காத்திருத்தல் வெயிட்டிங் ஆச்சு, பள்ளி ஸ்கூல் ஆச்சு, புத்தகம் புக் ஆச்சு, தொலைக்காட்சி டிவி ஆச்சு, சந்தை மார்க்கெட் ஆச்சு, நேரம் டைம் ஆச்சு, நாற்காலி சேர் ஆச்சு, சரி செய்தல் அட்ஜஸ்ட் ஆச்சு, அவசரம் அர்ஜென்ட் ஆச்சு. இவையெல்லாம் தமிழாச்சு. இவற்றை எடுத்துச் சொன்னால் மன்னிப்பு சாரி ஆச்சு. தமிழ் எது ஆங்கிலம் எது, தமிழை அறியாத வந்த குழப்பம் இது. ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தால் தடுமாறும் தமிழ்தான் இன்று. மெல்ல தமிழினிமேல் செத்துவிடும் என்றானே மாக்கவிஞன், மெல்ல தமிழினிமேல் செத்துவிடும் என்றானே மாக்கவிஞன் சொன்னது போல் முற்றிலுமாய் நடக்கும் முன் மிச்ச தமிழையேனும் சொச்ச தமிழையேனும் காப்பது நம் கடமை என்றோ, மிச்ச தமிழையேனும் சொச்ச தமிழையேனும் காப்பது நம் கடமை என்றோ. இளைய தலைமுறைதான் இன்றளவும் உரையாடி மகிழ்கின்ற தமிழ் சொற்கள், மகத்தான தமிழ் சொற்கள் அடுக்குகிறேன் இப்போது, அதையேனும் காத்திடுக. இன்றளவு உரையாடி மகிழ்கின்ற தமிழ் சொற்கள், மகத்தான தமிழ் சொற்கள் அடுக்குகிறேன் இப்போது, அதையேனும் காத்திடுக. கம்மநாட்டி, கஸ்மாலம், பிசாசு, பிஸ்கோத்து, மொல்லமாய், கேட்மாரி, சொங்கி சோமாரி, கப்சா உடான்சு, உதாரு பீலா, பிலிமு டுபாக்கூரு, லாடு லபர்தாசு, ஃபிகரு மாலு, அல்பான்சு அலஞ்சான்சு, மாமு மாப்பு. இன்றளவு உள்ள தமிழில் இவை இனிக்கின்ற தமிழ் சொற்கள். இவை கூட அழிந்து விட்டால், இவை கூட அழிந்து விட்டால் தமிழில் உரையாடி தொடர்பு கொள்ள முடியாமல் தொலைந்திடுவோம் எச்சரிக்கை. தமிழில் உரையாடி தொடர்பு கொள்ள முடியாமல் தொலைந்திடுவோம் எச்சரிக்கை. இனி வரும் தலைமுறை இதிகாசம் அறியாது, இலக்கியங்கள் அறியாது, அவை யாவும் பொக்கிஷமாய் அருங்காட்சியகத்தில் வைக்கப்படும். இனி வரும் தலைமுறை இதிகாசம் அறியாது, இலக்கியங்கள் அறியாது, அவை யாவும் பொக்கிஷமாய் அருங்காட்சியகத்தில் வைக்கப்படும். அரசர் சபை வளர்த்த தமிழை, சங்கம் வைத்து வளர்த்த தமிழை, செந்தமிழாய் நாவல் இனிக்கும் தமிழை பேசிடவே மறுத்திடுவார் தமிழர். இயன்றவரை தமிழ் கற்று, இயல்பாய் ஆங்கிலம் கற்று, இரண்டையும் கலந்துங்கு தமிழாய் பேசிடுவார். இயன்றவரை தமிழ் கற்று, இயல்பாய் ஆங்கிலம் கற்று, இரண்டையும் கலந்துங்கு தமிழாய் பேசிடுவார். ஏன் இந்த கலப்படம் என்றொரு கேள்விக்கு, ஏன் இந்த கலப்படம் என்றொரு கேள்விக்கு எல்லாவற்றிலும் கலப்படம், தமிழ் மட்டும் விதிவிலக்கா?
என்றே பதில் வரும். கலந்துங்கு பேசுவதால், ஆங்கிலமும் பிற மொழியும் கலந்துங்கு பேசுவதால் சமத்துவம் வளரும் என்பார். இவர் தொடர்பு கொள்ள மட்டும் தமிழ் என்பார். தொடர்பு கொள்ள என்று ஆனபின் மொழி எப்படி வளரும்? தொடர்பு கொள்ள என்று ஆனபின் மொழி எப்படி வளரும்? மொழி இங்கு வளர்ந்திட மொழியோடு தொடர்பு வேண்டும். மொழியோடு தொடர்பு கொள்ள மனிதருக்கு நேரம் வேண்டும். நேரமில்லா காரணத்தால் மொழியில் வந்தது தடுமாற்றம். நேரமில்லா காரணத்தால் மொழியில் வந்தது தடுமாற்றம். தடுமாறுகின்ற தமிழ் கண்டு, தடுமாறுகின்ற தமிழ் கண்டு செம ஃபீலிங்ஸ் ஆச்சுமா. கண்டுக்கிறேன். சான்ஸுக்கு thanks.